ஏர்போர்ட்ல ஏறும்போதே ஒரு செல்ஃபி, அங்கிருந்து இறங்கும் போது ஒரு செல்ஃபி, அப்புறம் காபத்துல்லாக்கு போன உடனே ஒரு செல்ஃபி, அங்க இஹ்ராம் ஆடையில ஒரு செல்ஃபி, அங்க ஒரு செல்ஃபி எடுங்க. எடுத்தது என்ன ஆக்கப்படுது? ஃபேஸ்புக்கில் போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு விளம்பரமாக்கப்பட்டு நானும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டேன். எதுக்கு இந்த விளம்பரம்? அந்த இடத்திலே பரிசுத்தமான இரையச்சம் பால்படுத்தப்படுகிறது. பலிப்பிராணி ஆடை வாங்கி அறுக்க போறோம். ஆடை வாங்கின உடனே ஆட்டு மூஞ்சியோட சேர்த்து ஒரு செல்ஃபி. அல்லாஹ் சொல்கிறான், லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு அத்தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கக்கூடிய பலிப்பிராணியின் இறைச்சியோ அதனுடைய ரத்தமோ அல்லாஹ்வை சென்று சேர்வது கிடையாது, உங்களுடைய இரையச்சம் தான் வந்து சேரும். நீ கறியை பேசிக்கிட்டு இருக்கிற, கொம்பை பேசிக்கிட்டு இருக்கிற, தோலை பேசிக்கிட்டு இருக்கிற, அதன் மூலம் நீ பெற வேண்டிய இரையச்சத்தை பேசினியா? அதை சிந்திச்சியா? அதை யோசிச்சியா? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய இரண்டு மிக முக்கியமான வணக்கங்கள். ஒன்று, பொருளாதாரமும் உடல் வாய்ப்பும் வழங்கப்பட்டவர்கள் ஹஜ் என்கிற பெரும் கடமையை நிறைவேற்றுகிறார்கள். அந்த சூழலிலே இல்லாதவர்கள் தங்களால் இயன்ற பொருளாதாரங்களை செலவு செய்து குர்பானி என்கிற அந்த ஒரு வேலையையும் அவர்கள் செய்கிறார்கள். இந்த இரண்டு காரியங்களை செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது பரிசுத்தமான இரையச்சத்தை. நல்லா கவனிங்க, இரையச்சம் அல்ல, பரிசுத்தமான இரையச்சம். இரையச்சம் வரும், ஹஜ்ஜுக்கு போகும்போது இரையச்சம் வரும், குர்பானி கொடுக்கும்போது இரையச்சம் வரும். ஆனால் இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது பரிசுத்தமான இரையச்சத்தை. அதில் எந்த விதமான கலப்படமும் கலப்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் விரும்புவது கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபாவுடைய அந்த அடித்தளத்தை உயர்த்துகிறார்கள். உலக மக்கள் எல்லாம் வணங்கக்கூடிய ஒரு ஆலயத்தை புனர் நிர்மாணம் செய்கிறார்கள், கட்டி எழுப்புகிறார்கள். அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறைவனிடத்தில் கையேந்துகிறார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா எங்களிடமிருந்து இந்த காரியத்தை நீ ஏற்றுக்கொள் இறைவா. நான் செய்த இந்த காரியத்தை உலக மக்கள் அனைவரும் பார்ப்பார்கள், பாராட்டுவார்கள், சிறப்பிப்பார்கள், அதை நான் விரும்பவில்லை இறைவா, நீ இதை ஏற்றுக்கொள், இதற்கான கூலியை நீ வழங்கு என்று இப்ராஹிம் நபி அவர்கள் எப்படி இறைவனை சார்ந்த அந்த பணியை செய்தார்களோ அந்த பாடத்தை, அந்த படிப்பினையை நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய நாம் நம்முடைய உள்ளத்துல வைக்கணும். இன்னைக்கு என்ன ஆகுது? இந்த இரண்டு பெரும் வணக்கங்களும் விளம்பரமாக ஆக்கப்பட்டு வீணாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், நல்லதொரு வணக்கம், தாராளமா போயிட்டு வாங்க. ஆனா எப்படி ஆகுது? அந்த ஹஜ்ஜினுடைய வணக்கங்கள் விளம்பரமாக்கப்படுது. ஏர்போர்ட்ல ஏறும்போதே ஒரு செல்ஃபி, அங்கிருந்து இறங்கும் போது ஒரு செல்ஃபி, அப்புறம் காபத்துல்லாக்கு போன உடனே ஒரு செல்ஃபி, அங்க இஹ்ராம் ஆடையில ஒரு செல்ஃபி, அங்க ஒரு செல்ஃபி எடுங்க. எடுத்தது என்ன ஆக்கப்படுது? ஃபேஸ்புக்கில் போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு விளம்பரமாக்கப்பட்டு நானும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டேன், எதுக்கு இந்த விளம்பரம்? அந்த இடத்திலே பரிசுத்தமான இரையச்சம் பாழ்படுத்தப்படுகிறது. எதற்காக யாருக்காக நாம் செய்கிறோம் என்கிற நோக்கம் அங்கே அடி வாங்கப்படுகிறது. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ். ஹஜ்ஜு செஞ்சுட்டா மட்டும் அந்த கூலி கிடையாது, அந்த ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதில் கலப்படம் வரக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார். அதே போல இந்த குர்பானி பலி பிராணி ஆடை வாங்கி அறுக்க போறோம். ஆடை வாங்கின உடனே ஆட்டு மூஞ்சியோட சேர்த்து இவர் ஒரு செல்ஃபி, எது ஆடு எது அவருன்னே தெரியாது, தாடி இங்கடி ஒன்னா இருக்கும், ரெண்டுத்துக்கும் 6 வித்தியாசம் கண்டுபிடிக்கவே நமக்கு அரை நாள் ஆயிரும். அந்த மாதிரி என்ன செய்யறது, போட்டோ எடுத்து ஆடு வாங்கி விட்டேன் பேச்சு. பாய் என் ஆட்டு கொம்பே என்னமோ 3 அடிக்கு இருக்கு பாய், கொம்பை வச்சு என்ன இருக்கு இப்ப, என்னமோ கொம்புல தான் இரையச்சம் தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியும், என்ன பாய் உங்க ஆட்டுக்கு கொம்பே காணோம், என் ஆடு பாருங்க பாய் குத்துனா குடல் வெளியே வந்துடும், வெளியே வந்து இப்ப நீ எதுக்கு வாங்கியிருக்க ஆடு, குத்துறதுக்கு வாங்கினியா கொம்புக்கு வாங்கினி, எதுக்கு வாங்கின? உங்க ஆடு எவ்வளோங்க வெயிட்டு? என் ஆடு என்னங்க ஒரு 20 கிலோ வருங்க, என் ஆடு 50 கிலோ வரும். அது ஆடாடாது, மாடுக்கு என்னமோ மாத்தி வச்ச மாதிரி இருக்குது, அதை பார்த்து ஆடுங்கிற 50 கிலோ கறி வரும். இவன் என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அந்த கறியில விஷயம் இருக்குது, அந்த கொம்புல விஷயம் இருக்குது, அந்த தோல்ல விஷயம் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு அத்தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கக்கூடிய பலி பிராணியின் இறைச்சியோ அதனுடைய ரத்தமோ அல்லாஹ்வை சென்று சேர்வது கிடையாது, உங்களுடைய இறையச்சம் தான் வந்து சேரும். நீ கறியை பேசிக்கிட்டு இருக்கிற, கொம்பை பேசிக்கிட்டு இருக்கிற, தோலை பேசிக்கிட்டு இருக்கிற, அதன் மூலம் நீ பெற வேண்டிய இறையச்சத்தை பேசினியா, அதை சிந்திச்சியா, அதை யோசிச்சியா? இப்ராஹிம் நபி எப்படி தன்னுடைய மகனாரை அறுப்பதற்கு துணிந்தார்களோ, இறைவா அவர் கட்டுப்பட்டதை போல நானும் உனக்கு கட்டுப்பட்டு விட்டேன், உனக்காக எதையும் செய்ய நான் தயார் இறைவா என்ற மனநிலையோடு செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய வழிபாட்டை விளம்பரமாக்கி அந்த நன்மையை வீணாக்கக்கூடிய வேலையை பல சகோதரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல கவனத்தோட அது மாதிரியான காரியத்திலிருந்து நாம் விலகி முழுமையான நன்மை இறைவனிடத்திலே பெறுவதற்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.